சேலத்தில் நூறு ஆண்டுகளை கடந்து நடத்தப்பட்டு வரும் வண்ணமயமான வண்டி வேடிக்கை திருவிழாவினை லட்சக்கணக்கான பொதுமக்கள் கண்டு களித்தனர். இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
காணும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம், எங்கு திரும்பினாலும் கரை புரண்டோடும் உற்சாகம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி கொண்டாட்ட மனநிலையில் குவிந்த கூட்டம் என லட்சக்கணக்கில் பொதுமக்கள் திரண்ட இந்த காட்சிகள் பதிவான இடம் சேலம் வண்டி வேடிக்கை திருவிழா. மற்ற பகுதிகளில் நடத்தப்படும் வழக்கமான திருவிழா இல்லை இது. வானுலகமும் வந்திறங்கி மண்ணுலகை மகிழ வைத்த திருவிழாதான் இது. வருடத்திற்கு ஒரு முறைதான் என்றாலும் இந்த ஒரு நாள் கிடைக்கும் உற்சாகம் வேறு எதிலும் கிடைப்பதில்லை சேலம் மக்களுக்கு. சேலம் மாவட்டத்தின் அனைத்து இடங்களிலும் ஆடி மாதம் தொடங்கியது முதல் கடுமையான விரதம் இருந்து அம்மனுக்காக பூக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தும் பக்தர்கள் லட்சக்கணக்கில் உள்ளனர். திரும்பிய பக்கமெல்லாம் அம்மன் வழிபாடு, திருவிழா, இன்னிசை கச்சேரி என களைகட்டும் ஆடி திருவிழாவின் மற்றுமொரு சிறப்பாக வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. விரதமிருந்து பூக்குழி இறங்கும் பக்தர்களைப் போல தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக கடவுளர் வேடம் அணிந்து வண்ணமயமான வாகனங்களில் வலம் வரும் வண்டி வேடிக்கை திருவிழா நூறு ஆண்டுகளை கடந்தும் அதன் பொலிவு குறையாமல் ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. தலைமுறை தலைமுறையாக அம்மனுக்கு விரதம் இருந்து தங்களது நேர்த்திக்கடனை பக்தர்கள் நிறைவேற்றி வருகின்றனர்.
தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால எங்கள் பகுதியும் நல்ல சிறப்பாக இருந்து பகுதியில் வசிக்கிற மக்கள் அனைவருமே வந்து வாழ்வு சிறந்து நன்றாக இருக்கிறத பார்க்க பார்க்க எங்களுக்கு சந்தோஷத்தினால ஆடி பண்டிகை எப்போ வரும், நாம் அம்மனுக்கு வண்டி வேடிக்கையில் எப்போ காணிக்கை செலுத்தலாம் அப்படிங்கிற உணர்வோடு இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே வருது.
சேலம் குகை காளியம்மன் மற்றும் மாரியம்மன் கோவில் திருவிழாவின் முத்தாய்ப்பாக நடத்தப்படும் வண்டி வேடிக்கை திருவிழாவில் குகை, செங்கல்பட்டி, கருங்கல்பட்டி, ஜவுளிக்கடை உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் பல்வேறு புராண நிகழ்ச்சிகளை நினைவு கூறும் வகையில் இந்த வண்டி வேடிக்கை திருவிழாவில் ஆண்டுதோறும் கலந்து கொள்கின்றனர். ஆதிசிவன் பார்வதியுடன் இணைந்து ராவணன் மண்டோதரி திருமணத்தை நடத்தி வைத்த காட்சி, அகிலம் காக்கும் அன்னை புவனேஸ்வரியும் மும்மூர்த்திகளும், அர்த்தநாரீஸ்வரர், நாரதர் கழகத்தில் சபதம் போட்ட முப்பெரும் தேவியர், சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள், அறுபடை வீடு முருகன், மீனாட்சி திருக்கல்யாணம், அம்பிகையின் அருள், முருகனின் படைவீடு என பல்வேறு புராண மற்றும் இதிகாச நிகழ்வுகளை நினைவு கூறும் வகையில் தத்ரூபமாக இந்த வண்டி வேடிக்கை திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது.
இது வந்து நம்மளுடைய புராணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துரைக்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக நான் பார்க்குறேன். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து இதை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ எனக்கு ஒரு இருபத்தி ஏழு வயசு ஆகுது. நான் இந்த இருபத்தி ஏழு வருஷத்தில் எனக்கு இப்போ தான் சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மின்விளக்கு அலங்காரம் செய்யப்பட்ட வாகனங்களில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் புடைசூழ அலங்கரிக்கப்பட்ட வாகனங்கள் ஜவுளிக்கடை தொடங்கி திருச்சி பிரதான சாலை வழியாக குகை மாரியம்மன் மற்றும் காளியம்மன் கோவிலை சுற்றி வலம் வரும் நிகழ்ச்சி வண்டி வேடிக்கை திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க சில மணி நேரங்கள் பிடிக்கும் வகையில் பொதுமக்கள் கூட்டம் இந்த திருவிழாவின் போது அலைமோதுகிறது. வாகனங்களில் கடவுளர் வேடமணிந்து வரும் பக்தர்களை நோக்கி கையசைத்து கைபேசியில் படம் எடுப்பது என ஆடி திருவிழாவின் உச்சபட்ச நிகழ்ச்சியாக வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.